அன்பார்ந்த எங்களுடைய நெக்ஸ்ட் ஜென் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேதசிவா ஆகம குருகுலம், சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி 9865098370, 9865098370. அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் காண இருக்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மாத ராசி பலன்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது ஒவ்வொரு மாதத்திலும் சில கிரகங்கள் ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு பயிற்சியாகும். அதில் முக்கியமாக யாருன்னு பார்த்தோம்னா 5 கிரகங்கள்: சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன். இந்த 5 கிரகங்களும் இந்த மாதக்கணக்கில் தான் பயிற்சியாகும். வருஷக்கணக்கில் பயிற்சியான கிரகங்கள் உங்களுக்கே தெரியும், சனி, குரு, ராகு, கேது. அவங்கள பற்றி நம்ம இப்போ இப்போதைக்கு பயிற்சி இல்லை, எல்லாம் முடிஞ்சது. ஆனால் அவங்க தரக்கூடிய இடையூறுகளையும் நன்மையாக்கி கொடுக்கக்கூடியது இந்த 5 கிரகங்கள். அப்போ இது ஏதாவது நீங்கள் ஏற்கனவே கஷ்டப்பட்டு இருக்கீங்க, இந்த 4 பயிற்சினால், ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சினால் கஷ்டப்படுறோம். இந்த மற்ற கிரகங்கள் ஏதாவது இந்த மாதத்தில் பயிற்சியாகி நமக்கு அனுகூலங்களை கொடுக்குமா அப்படின்னு எதிர்பார்ப்போடு நிறையா நேயர்கள் இருப்பாங்க. ஏன்னா இந்த நவகிரகங்கள் அப்படிங்கிறது மாறி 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 ரவுண்டிங்லேயே இருக்கும், ஒவ்வொரு ராசியை விட்டு ஒரு ராசிக்கு போயிட்டு. அதனால் ஒருத்தர் கஷ்டப்படுறவன் கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்கிறதும் சொல்ல முடியாது, நல்லா இருக்கிறவன் நல்லா இருப்பாங்கிறதையும் முடிவு பண்ண முடியாது. அப்போது ஒவ்வொரு மாதத்திலும் ஏதாவது ஒரு பயிற்சி நடக்கும். அதன் மூலமாக விடிவு காலம் வராதா, ஒரு நன்மை ஏற்படாதா, இருக்கிற கஷ்டம் தொலையாதா? ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரச்சனை இருக்கும். கடன் தொல்லை இருக்கும், தொழிலில் பிரச்சனை இருக்கும், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருக்கலாம், திருமண தோஷம் இருக்கலாம், புத்திர சோகம் இருக்கலாம், கல்வியில் தடை இருக்கலாம், இந்த மாதிரி வியாதி இருக்கலாம். இந்த மாதிரி நிறையா பிரச்சனைகளோடு தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். அதில் ஏதாவது மாற்றங்கள் இந்த மாதத்தில் ஏதாவது பயிற்சிகள் நடைபெற்று நமக்கு வராதான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்காகத்தான் இந்த மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறதையும் நாங்கள் போடுறோம். தமிழாகட்டும் ஆங்கிலமாகட்டும் நமது நேயர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இதில் வந்து நல்லவங்களுக்கும் நல்லது வரும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டியவங்களுக்கும் இத்தனை பர்சன்டேஜ் தான் இருக்குது, இந்த மாதம் இந்த சுவாமியை வழிபட்டு கவனமாக இருக்கணுங்கிறதையும் நாங்கள் சொல்லிடுவோம். அதனால் நமது நேயர்கள் தவறாமல் இந்த மாத ராசி பலன் ஆங்கில மாதமாக இருக்கட்டும் தமிழ் மாதமாக இருக்கட்டும் மிஸ் பண்ணாமல் இதை பார்த்துட்டு வந்தாலே போகிறோம். உங்களுக்கு என்ன வேணுமோ அது கண்டிப்பாக நடக்கும். வாங்க, 12 ராசியிலிருந்து இந்த முதல் ராசியிலிருந்து 12 ராசிக்கு உண்டான முழு பலாபலங்களையும் விரிவாக காண்போம். அன்பார்ந்த எங்களுடைய விசாகம், அனுஷம், கேட்டை ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் மங்களகரமான விஸ்வாவச வருஷம் 2025ஆம் ஆண்டு புரட்டாசி மாதம் விருச்சிக ராசிக்கு என்ன நன்மைகள் நடக்கப் போகிறது அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். பொதுவாக விருச்சிக ராசி அப்படின்னு எடுத்துட்டாலே ஏதோ ஒரு கிரகம் நன்மை செய்தால் ஒரு கிரகம் தீமை, ஜான் ஏறுனா முழம் சறுக்குதும்பாங்க.
அந்த மாதிரி ஒரு கால் எடுத்து வச்சா அடுத்த கால் எடுத்து வைக்க முடியாது. டக்குன்னு மேலே போவாங்க, அடுத்த நிமிஷமே கீழே வந்துடுவாங்க. இந்த மாதிரி ஒரு அமைப்பில் தான் போயின்னு இருக்கு. ஏன்னா முக்கியமான கிரகங்கள் அனுகூலமாக இருக்கிறதில்ல. ஏதோ ஒரு முக்கியமான கிரகங்கள் டிஸ்அட்வான்டேஜ் பண்ணிடுது, அதனால் நன்மைகள் நடக்க மாட்டேங்குது. அப்போது விருச்சிக ராசி அப்படின்னு எடுத்துட்டா இந்த புரட்டாசி மாதத்தினாச்சும் ஏதாவது ஒரு நன்மை அப்படிங்கிறது நடக்குதா நமக்கு அப்படிங்கிறது தான் பார்க்கணும். அப்படி பார்க்கும் பொழுது ராசிநாதன் ராசிக்கு 12ஆம் இடத்துல விரயஸ்தானத்தில் இருக்கார். 12ஆம் இடத்துல செவ்வாய் புதன் சேர்க்கை. அப்போது கண்டிப்பாக இருக்கிற இடம் அல்ல நீங்கள் வாங்கி வச்ச இடம், மனை, வீடு ஏதாவது சேல்ஸ் பண்ணக்கூடிய அமைப்பு கொடுப்பார். ஏதாவது விற்றுட்டு வேறு புதுசு வாங்குறது, போகுதேன்னு வருத்தப்படக்கூடாது. விற்றுட்டு புதுசு வாங்கக்கூடிய அமைப்பு, புதிதாக இடம் வாங்குறதுக்கு அமைப்பை ஏற்படுத்துவார். சில பேர் ரொம்ப நாளாக ஒரு இடத்த வாங்கி போட்டது விற்க முடியல, யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க, இன்றைக்கி ஆசையில் வாங்கிட்டேன், இன்றைக்கி விற்க முடியல, என்ன பண்ணுறதுன்னு தடுமாறின்னு இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் இந்த டைமில் விற்கக்கூடிய அமைப்பை கொடுப்பார். இருந்து வந்த நோய் நொடிகள் அறவே விலகும், மருத்துவ செலவுகள் விலகும், ரிணம் ரோகம் சத்ரு எதிரிகளுடைய தொல்லைகள் விலகும், எதிரிகளுடைய உபாதைகள், மறைமுக எதிரிகள், தெரிந்த எதிரிகள், தெரியாத எதிரிகள், இந்த மாதிரி இருக்கிறவங்களுடைய தொல்லைகள் விலகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடன் தொல்லைகளும் விலகும். புதிதாக பூமி சம்பந்தமான ஒரு பிரச்சனை வரலாம், ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விவசாயத்துறை மேம்படும், கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் முன்னேற்றத்தை அடையலாம். கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்களுக்கு நன்மை, மாவட்ட கருவூலங்கள், அதே மாதிரியே ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் இதெல்லாம் சொல்கிறோம்ல, வட்டாட்சியர் அலுவலகம், இதிலெல்லாம் பணியாற்றக்கூடியவர்கள், விஏஓ அலுவலகம், இதிலெல்லாம் பணியாற்றக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் நன்மைகள் சற்று கூடுதலாக உண்டாகும். அரசாங்க வருமானம் அதிகரிக்கும். பொதுவாக புதன் அதிலே இருக்கிறதுனால பேச்சு திறமை வலுப்படும், கல்வித்துறை மேம்படும். இரண்டாம் இடத்துல ஒன்றுமில்லை, மூணில் ஒன்றுமில்லை, நாலாம் இடத்துல சனி ராகு சேர்க்கை. அதனால் அர்த்தாஷ்டம சனின்னு சொல்கிறோம். 5ல இருந்த சனி 4க்கு வந்துட்டார் வக்ரகதியில். சில பேருக்கு இட மாற்றங்கள், வீடு மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் இதெல்லாம் ஏற்படும். வாடகை வீடாக இருந்தாலும் வேறு வீட்டுக்கு மாற்றின்னு போகிறது, சொந்த வீடாக இருந்தாலும் வாடகை வீட்டுக்கு போகிறது, வாடகை வீட்டில் இருக்கிறவங்க சொந்த வீட்டுக்கு போகிறது, இந்த மாதிரி அமைப்பையும் பண்ணுவார். கூட ராகு இருக்கிறதுனால சில பேருக்கு நண்பர்கள் மூலம் பகை, நண்பர்கள் ஏதாவது தவறு செய்தால் நாமளும் சேர்ந்து மாட்டிக்கிறது. முடிஞ்ச அளவு நண்பர்களிடம் எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு மாதம்னு சொல்லலாம். தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் ஏதாவது இருந்தால் அதெல்லாம் விட்டுறணும். இல்லாட்டி அதன் மூலமான தொல்லைகள், மருத்துவ செலவுகள், நரம்பு கோளாறுகள், நாடி நரம்புகள், பித்தம், வாதம், பித்தம் சம்பந்தமான ஒரு பிரச்சனைகள் உண்டாக்கும். ஜாகிரதையாக இருக்கணும்.
அதே மாதிரியே வண்டி வாகனங்களில் போகும் பொழுதும் கவனம் தேவை. 4ல் சனி இருக்கிறதுனால அர்த்தாஷ்டம சனி. பிரயாண காலத்தில் விக்கிரங்களை ஏற்படுத்துவார், பிரயாண தோஷம் அப்படிங்கிறத ஏற்படுத்துவார். ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். 5, 6, 7 ஒன்றுமில்லை. 8ஆம் இடத்துல குரு. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், பிரிவு, மனஸ்தாபம், சண்டை சச்சரவு. குரு மறைஞ்சிடறார் 8ல் போய். கலத்திரஸ்தானம், திருமணஸ்தானம் 7, 8. அங்கே போய் குரு மறைஞ்சு போயிடுறதுனால நன்மைகள் நடக்காத ஒரு விதமாக கொடுக்குறார். இருக்கிற பொன் பொருள் ஆடை ஆபரணங்களை விற்று சாப்பிட்றது, இந்த மாதிரி அமைப்பை கொடுக்குறார். 9ஆம் இடத்துல ஒன்றும் இல்லை. 10ஆம் இடத்துல சுக்கிரன் கேது, மிகச்சிறப்பு. வருவாய், எந்த தொழில் பண்ணாலும் அதில் வருமானங்கள் இரட்டிப்பாக கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். தொழில் ரீதியான முன்னேற்றங்கள் அதிகரிக்கும். நீதிமன்ற பிரச்சனைகள் விலகும். கோர்ட் கேஸ், வம்பு வழக்குகள் விலகும். அதே மாதிரியே காவல்துறை, நீதிமன்றம், சட்டம், இராணுவம், விமானம், கப்பல், போக்குவரத்து துறை, பத்திரப்பதிவுத்துறை, உயர்கல்வித்துறை, வருமான வரித்துறை, வருவாய்த்துறை, இன்கம் டேக்ஸ், சேல் டேக்ஸ் இதிலெல்லாம் இருக்கக்கூடியவர்களுக்கு வருவாய் அதிகரிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகும். மிகச்சிறப்பு. 11ஆம் இடத்துல சூரியன், லாபஸ்தானத்தில் நன்மைகள் அதிகரிக்கும். தகப்பனார் வழி சொத்துக்கள் இருந்து வந்த வெள்ளங்கம் விவகாரங்கள் விலகும். தகப்பனார் பதவியில் இருந்தால் அவருக்கும் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் இருக்கும். அரசாங்க பணி அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். அரசாங்க பணிக்காக காத்துட்டுருக்கிறவங்களுக்கு அந்த அரசாங்க பணியில் இருக்கக்கூடிய தொய்வெல்லாம் விலகி உடனடியாக அந்த அரசாங்க பணி கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகுது. பொதுவாக பார்த்தோம்னா விருச்சிக ராசிக்கு ஒரு 80% நன்மைகள் அப்படின்னு சொல்லலாம். கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள், கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்களுக்கு 90% நன்மைகள். சுய தொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் செய்பவர்களுக்கு 80% நன்மைகள் ஏற்படுது. இந்த மாதம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு அதிர்ஷ்டமான வண்ணம் மஞ்சள், அனுகூலமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 7. வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். கந்தக்கடவுளை வணங்கி இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.